இந்தியாவை சேர்ந்த விமான நிறுவனங்கள் தங்கள் பயணிகளின் லக்கேஜ்களை உரிய நேரத்தில் டெலிவரி செய்யாமல் தொடர்ந்து தாமதித்து வருவது தொடர்கதையாகி வருகிறது. இதனால் பயணிகளும் விமான நிலையம் வந்திறங்கியும் விமான நிலையத்தை விட்டு வெளியேற குறைந்தது இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிடுகிறது. இதனால் பயணிகளுக்கு ஏற்படும் சிக்கல்களை களைய இந்தியாவின் the Bureau of Civil Aviation செக்யூரிட்டியானது தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது இந்திய விமான நிறுவனங்களான Air India, IndiGo, Akasa, SpiceJet, Vistara, Air India Express Connected மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆகிய ஏழு முக்கிய விமான நிறுவனங்களை தங்கள் பேக்கேஜ் டெலிவரி நேரத்தை குறைக்குமாறு the Bureau of Civil Aviation Security அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள ஆறு முக்கிய விமான நிலையங்களில் ஒரு விரிவான ஆய்வை நடத்திய the Bureau of Civil Aviation செக்யூரிட்டியானது ஏழு விமான நிறுவனங்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்ததுடன் மூவாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட விமான இயக்கங்களையும் அவற்றின் பேக்கேஜ் டெலிவரி செய்யும் செயல்முறைகளையும் கடந்த நாட்களில் ஆய்வு செய்துள்ளது. அதில் விமான போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் விமான நிறுவனங்களுக்கு இடையிலான ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ள நெறிமுறைகளின்படி விமானம் வந்திறங்கியதிலிருந்து முப்பது நிமிடங்களுக்குள் லக்கேஜ்கள் அனைத்தும் பயணிகளுக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என the Bureau of Civil Aviation Security இந்திய விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இந்திய விமான நிறுவனங்கள் இதனை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும், இந்த உத்தரவுகளுக்கு இணங்க தவறினால் அந்த விமான நிறுவனங்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.